உடல் நலம் குறித்து விசாரிக்கவே முதலமைச்சரை சந்தித்ததாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் ஆலயத்தில் தரிசனம் செய்த பின்னர் பேட்டியளித்த அவர் ஜனவரி மாதம் கடலூரில் நடைபெறும் தேமுதிக மாநாட்டிற்கு பிறகே கூட்டணி பற்றி முடிவெடுக்கப்படும் என கூறியுள்ளார் அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்றதுனால ஒரு அரசியல் நாகரிகத்துடன் பண்பாடுடன் நட்பு ரீதியாக அவரை போய் நாங்க சந்திச்சோம் ஏன்னா கேப்டன் வந்து உடல்நிலை சரியில்லாத போது ஒவ்வொரு வாட்டியும் அவர் நேரா வந்து கேப்டனை சந்திச்சிருக்காரு அறிக்கை விடுவாரு அதே மாதிரி வேற கேப்டன் மறைவுக்கு போ நீங்க எல்லாரும் பாத்தீங்க கவர்மெண்ட் எவ்வளவு தூரம் இறுதி மரியாதையில இருந்து தீவுத்துடன் எல்லாமே அவங்க வந்து பண்ணி கொடுத்துருக்காரு இன்னைக்கு நேரத்துல எங்க திருமணமே அவர் கலைஞர் தலைமையில நடந்தது அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் அவங்க ஃபேமிலி பிரெண்ட்ஸ் தான் கேப்டனுக்கெல்லாம் கலைஞர் வந்து நாப்பது நாப்பத்தஞ்சு வருஷமா பழக்கம் உங்க எல்லாருக்கும் அது தெரியும் அதே மாதிரி கலைஞர் மறைந்த போது அமெரிக்கால நாங்க இருந்தாலும் எப்படி கேப்டன் அழுதார் அப்படிங்கிறது எல்லாரும் பார்த்துருக்கீங்க அது மட்டும் இல்ல அவ்வளவு டயர்ட்ல அவ்வளவு தூரம் அமெரிக்கால இருந்து வந்து இறங்கினோடனே நேரடியாக கலைஞர் சமாதிக்கு சென்று அவருக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு தான் வீட்டுக்கு வருவேன்னு சொன்னார் ஏன்னா அதுக்கு பேஸ் வந்து என்னன்னா மரியாதை நட்புதான் அந்த வகையில தான் நானும் போய் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களை மரியாதை நிமித்தமா சந்திச்சோம் அவங்க ஃபேமிலி எல்லாமே இருந்தா உதயா இருந்தாரு அண்ணி இருந்தாங்க அமைச்சர்கள் இருந்தாங்க நாங்களும் தம்பி சுதீஷ் பார்சாதி எங்க கட்சி நிர்வாகிகளோட போய் அவரை வந்து சந்திச்சோம் அவருக்கு ரொம்ப சந்தோஷம் அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு வந்ததுக்கு நன்றின்னு உடனே ட்விட்டர்ல அவர் பதிவு போட்டாரு உதயாவும் போட்டாரு அதுக்கு நானும் திருப்பி நன்றி சொல்லியிருக்கேன் இப்ப வந்து ஒருத்தரை போய் நம்ம சந்திச்சோம்னா அவங்களோட கூட்டணி அப்படின்றது நம்ம ஊர்ல ஒரு கலாச்சாரமா இருக்கு நான் நேத்து கூட நம்ம பிரஸ் மீட்ல தெளிவா சொன்னேன் நாளை மறுநாள் நம்ம வந்து தமிழ்நாடு முழுக்க உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படின்னு எங்க தொண்டர்கள் சந்திப்போம் கேப்டனுடைய ரத யாத்திரை மக்களை தேடி மக்கள் தலைவர் அப்படின்னு ரெண்டு விஷயத்தை நாங்க வந்து தமிழ்நாடு முழுக்க நாங்க கொண்டு போக இருக்கிறோம் சோ ஆகஸ்ட் வந்து தேர்டு வந்து கும்மிடி பூண்டில இதை ஆரம்பிக்கிறோங்க தேதி வரைக்கும் முதல்கட்ட சுற்றுப்பயணம் அதுக்கப்புறம் இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் என்று தமிழ்நாடு முழுக்க எங்க பயணம் இருக்க போது பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்